பதினெட்டாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலே ஒரு முடிவெடுக்கப்பட்டது. சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து நாங்கள் கட்சி ரீதியாக பிரசாரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம் என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். இந்த கருத்துக்கு அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பதாக சொல்லிவிட்டு ஆதரித்த கருத்து பிரச்சாரத்தில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக சொல்லப்பட்டது. ஆகவே நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன், அப்படி இருந்தால் என்னை பொறுத்தவரையில் கட்சியினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பது, ஆனால் பிரசாரத்திலேயோ மேடைகளிலேயோ நான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று சொல்லி கொண்ட பொழுதுதான் அந்த முடிவு ஏற்பட்டது. இனிமேலும் ஒரு மத்திய செயற்குழு இனி ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கூட்டப்பட வேண்டிய தேவையில்லை, அவ்வாறான ஒரு செயல்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே அந்த கட்சி தீர்மானத்தைப்படி சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிக்க என்ற முடிவோடு நான் கட்டுப்பட்டவன், அதை ஆதரித்து தான் நிற்கிறேன். நிச்சயமாக அது எனக்கு உடன்பாடில்லை.